उत्तिष्ठ कमलाकान्ता त्रैलोक्यं मङ्गलं कुरु। उत्तिष्ठोत्तिष्ठ गोविन्द उत्तिष्ठ गरुडध्वज उत्तिष्ठ कमलाकान्ता त्रैलोक्यं मङ्गलं कुरु। मातः समस्त जगतां मधुकैटभारेः वक्षो विहारिणि मनोहर दिव्यमूर्ते श्रीस्वामिनिश्रित जनप्रियदानशीले श्रीवेङ्कटेश
என்னங்க
வெற்றி வெற்றி வெற்றி.
என்னங்க வெற்றி?
பம்பர் குழுக்கள்ல பத்து கோடி விழுந்திருக்கு.
அதெல்லாம் விழும். என்னங்க, வெல்வெட் ஷாம்பு போட்டு குளிச்சிட்டு மஞ்சள் ஷர்ட் போட்டு வாங்க.
என்னடி, உனக்கு முன்னாடி என்ன கல்யாணம் பண்ணிட்டவரு. என்னங்க, சீக்கிரமா குளிச்சிட்டு பச்சை சட்டை எடுத்து வச்சிருக்கேன், போட்டுட்டு வாங்க.
பச்சை சட்டையா? என்னங்க, நீங்க குளிச்சிட்டு சிவப்பு சட்டை போட்டுக்கணும்.
அதெல்லாம் முடியாது. என்னங்க, இன்னைக்கு நீங்க கருப்பு சட்டை தான் போடணும்.
முடியாது, அவர் இன்னைக்கு மஞ்சள் சட்டை தான் போடுவாரு.
அதெல்லாம்
முடியாது, அவர் இன்னைக்கு மஞ்சள் சட்டை தான் போடுவாரு. மஞ்சள் சட்டை தான் போடுவாரு.
கனவா?
இவன் தாங்க நம்ம ஹீரோ சீனு. நல்ல புத்திசாலி, படிச்சிருக்கான், பேங்க்ல வேலை பார்க்கறான், கை நிறைய சம்பாதிக்கிறான். இருந்து என்ன பிரயோஜனம்? இவனுக்கு குழந்தை இல்ல. ஏன் தெரியுமா? இவனுக்கு பொண்டாட்டியே இல்லையே. தினமும் கனவுலதான் நாலு பொண்டாட்டியோட வாழ்ந்துகிட்டு இருக்கான். வழக்கம் போல இன்னைக்கும் பொண்ணு பார்க்க புறப்படுறான்.
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு,
பேரு பங்கஜவல்லி. நாங்க சுருக்கி செல்லமா பங்கு பங்குன்னு கூப்பிடுவோம்.
அவ பார்வைக்கு சாந்தலட்சுமி, நடந்தா தைரியலட்சுமி, உட்கார்ந்தா பாக்கியலட்சுமி,
படுத்தா ஜோதிலட்சுமியா?
அச்சி சும்மாரா. மொத்தத்துல உங்க வீட்டுக்கு நாங்க அனுப்ப போறது ஒரு மகாலட்சுமிய.
சும்மா இல்லையா, பொண்ணும் பையனும் பாத்துக்கிட்டான். இதே மாதிரிதான் நான் பொண்ணு பார்க்க போறப்போ உங்க வீட்டுக்கு மகாலட்சுமி வரப்போகுதுன்னு சொல்லி இதை கட்டி வச்சாங்க. அன்னைக்கு கவர்ந்தவன் தான் இன்னும் எழுந்திருக்கவே முடியல.
சும்மா இருங்க, பையன் பேங்க்ல வேலை பாக்குறான், எக்கச்சக்கமா சம்பாதிக்கிறான்னு தெரிஞ்ச உடனே அக்கம் பக்கத்துல இருந்து ஜாதகம் எல்லாம் வந்து குவிஞ்சிருச்சு.
அத்தனை பேரையும் கல்யாணம் பண்ணி வச்சா பையன் தாங்க மாட்டான், கண்ட பக்கம் சுடிக்கிறோம்னு சொல்லிட்டு சீட்டு குலுக்கி போட்டோம். அதுல உங்க பொண்ணு பேரு தான் வந்துச்சு. பட்டுன்னு புறப்பட்டு வந்துட்டோம்.
ரொம்ப சந்தோஷங்க, என் பொண்ணு ரொம்ப அதிர்ஷ்டக்காரி.
அதிர்ஷ்டக்காரி மட்டும் இல்ல, ரொம்ப துணிச்சல்காரி. எதா இருந்தாலும் பட்டுன்னு மூஞ்சிக்கு நேரா பேசிடுவா.
அப்படியா? சட்டு புட்டு பொண்ணை கூப்பிடுங்க.
பங்கு
பங்கு.
இந்த பொண்ணு எல்ஐசி பில்டிங் மாதிரி இருக்கு.
ஐயோ, இந்த பாரு, இந்த பொண்ணுக்கு ஜாதகமே இருக்காது போல இருக்கு.
ஏன்?
பிறக்கிறதுக்கு பத்து வருஷத்துக்கு மேல இருக்குமே, அதை வச்சு எப்படி ஜாதகம் எழுதி இருக்க முடியும்?
சும்மா இருங்களேன்.
ஏமா பங்கு.
எங்க தம்பி சம்பந்தி, பனைமரம் உயரத்துல இருக்குது பொண்ணு, அதுக்கு என்ன பங்குன்னு பேரு, நொங்குன்னு வச்சிருக்கலாமே.
வச்ச பேரை மாத்தாதீங்க, எல்லாருக்கும் உளுந்து நமஸ்காரம் பண்ணுமா?
நீ எது பண்ணாலும் நின்ன வாக்குறியா பண்ணுமா? படுத்து பண்ணலாம், நாங்கெல்லாம் பக்கத்து வீட்டுல போய் நிக்க வேண்டியதா இருக்கும்.
அப்பா, மாப்பிள்ள வரட்டும், எல்லாருக்கும் சேர்த்து நமஸ்காரம் பண்றேன்.
மாப்பிள்ள வரட்டுமாவா? இத உட்கார்ந்து இருக்கானே இவர்தான் மாப்பிள்ள, நான் பெத்த பையன்.
என்னம்மா சிரிக்கிற?
ஏங்க நீங்களா மாப்பிள்ள? ஏப்பா பையன் வளர்றதுக்குள்ள பொண்ணு பார்க்க கூட்டிட்டு வந்துட்டாங்க.
இந்த பாருமா, எனக்கு இருபத்தாறு வயசு ஆகுது. பையங்க ஏன்னா அப்புறம் பல்லு எகிரிடும்.
பேசாம உட்கார்றா.
எழுந்தறியா? என்ன அவன் பொண்ணு இஷ்டத்துக்கு பேசுது?
துணிச்சல்கார பொண்ணுன்னு சொன்னல, அதான்.
அப்ப உட்கார்.
ஏன்பா இந்த பையனை நான் கட்டிக்கிட்டா நாலு இடத்துக்கு நான் எப்படி கூட்டிட்டு போக முடியும்? ஏன் உயரம் என்ன, இந்த பையன் உயரம் என்ன?
இந்த பாரு, ஓங்கி மிதிச்சேன் மூஞ்சி உள்ள போயிரும். ஏதோ உங்க வீடாச்சுன்னு பாக்குறேன். நல்ல பொண்ணை பாத்தீங்க, வாங்க
ஓ வாடி போலாம்.
வாங்க.
ஒட்டக்கு சிவிங்கி.
ஒற்றை குச்சி.
சரிதான் போயா, இவன் இல்லைன்னா இன்னொரு மாப்பிள. நீ தலையை குனிஞ்சிட்டு உள்ள போமா.
ஆமா.
உயரமா இல்ல, உயரமா இல்ல, உயரமா இல்ல, குள்ளமா இருக்கேன், குள்ளமா இருக்கேன், குள்ளமா இருக்கேன். எங்க போனாலும் இதே அவமானம் தான். ஏன்பா ஏன்பா நாங்களாம் கூட்டு போறீங்க?
அகத்தியர் கூட கொள்ளதேண்டா, அவர் கங்கையவே ஒரு சொப்புல அடக்கலையா? நீங்க ஒரு நாள் அடக்குவ, பேசா போயிடுறா.
நீ சொம்பு கதையெல்லாம் சொல்லுவியே, நீ சரிப்பட்டு வர மாட்டேன். எங்க அம்மா இங்க வாமா, நான் உங்ககிட்ட கல்யாணம் வேணும்னு கேட்டேனா?
அதோ அம்மா.
இது பாருப்பா, காசு பணம் வேணும்னா பிள்ளைங்க அப்பா அம்மாவை கேட்கலாம். கல்யாணம் பண்ணுவீங்கன்னு கேட்க கூடாது. பெத்தவங்க தான் பண்ணி வைப்போம். அதான் ராசா முறை.
ஏய், ஏற்கனவே முறைச்சிட்டு இருக்கிறான், அப்புறம் முறை முறைன்னா இன்னும் முறைக்க போறான்.
ஏன்பா எனக்கு எத்தனை தடவை பொண்ணு பார்த்திருப்பீங்க?
சாதனையா இருந்தா கணக்குல வச்சுக்கலாம், வேதனையெல்லாம் கணக்குல வச்சுக்க முடியுமா? உனக்கு பொண்ணு கிடைக்கல, எனக்கு மருமக கிடைக்கல, அவ்வளவுதான்.
பாக்குற ஒவ்வொரு பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு தட்டி கழிக்கிறாளே. நான் நினைச்சபடி உனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா உங்க அப்பாவுக்கு திருப்பதியில மொட்டை போடேன்னு வேண்டியிருக்கப்பா.
ஏண்டி இவன் கல்யாணத்துக்கு என் தலைதான் கிடைச்சதா? நான் கூட தான் வேண்டிட்டு இருக்கிறேன். இவனுக்கு கல்யாணம் முடிவாச்சுன்னா நீ தீ குடிக்க போறேன்னு.
ஆ
இந்த பாருங்க, நீங்க மொட்டை போடுவீங்களா இல்ல தீ குளிப்பீங்களா அதை பத்தி எனக்கு கவலையே இல்ல. இன்னொரு தடவை எனக்கு பட்டு சட்டை பட்டு வேட்டி கட்டி எங்கேயாவது பலியாடு மாதிரி கூட்டு போனீங்க, இந்த வீட்டுல ரத்த ஆறு ஓடும். ஜாக்கிரதை.
என்ன
என்னது ராசா, நாங்க பொண்ணு பாக்குறது உனக்கு ஒத்து வரலன்னா நீயாச்சும் ஒரு பொண்ணை பாரு, நான் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்.
நானும் நாயா அலையிறேன், ஒரு பொண்ணும் கிடைக்க மாட்டேங்குதே.
நாயா அலைஞ்சா பன்னு தான் கிடைக்கும், பொண்ணு கிடைக்காது.
இந்த கிண்டல் கொண்டும் குறைச்சில்ல. இனி உங்களை நம்பி பிரயோஜனமே இல்ல. என் ஆருயிர் தோழன் கைலாசத்தை தான் நம்ப போறேன். அவன் மூலமா ஒரு பொண்ணை பார்க்க போறேன்.
அடே கைலாசம் ஒரு பெரிய ஃப்ராடு, அவரை நம்பி வெளியூர்ல இருந்து வர்றவங்க தான் ஏமாறாங்கன்னா நீயுமா?
உங்களுக்கு அவனை பத்தி தெரியாது. அவன் ஒரு கலை களஞ்சியம், அறிவு பொக்கிஷம், ஞான புதையல். அவன் தான் எனக்கு பொண்ணு பார்த்து கொடுக்க போறான். கைலாசம்.
நல்லா பாருங்க, பாத்துட்டீங்களா? இதுதான் தாஜ்மஹால்.
ஏங்க இந்த அரண்மனைக்குள்ள என்னங்க விசேஷம்?
விசேஷ அரண்மனைக்குள்ள இல்லையா, வெளியே தான். இதே மண்ணில தான் என் டி ராமராவ் காலை வச்சு எக்கச்சக்கமான சினிமா படத்துல டான்ஸ் ஆடி இருக்காரு.
దేవుడు దేవుడు, ఎన్టీ రామారావు గారు,
யோ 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 யோ, எதுக்கு ஏன் மண் அள்ளுற?
ఎన్టీ రామారావు గారు கால் வச்ச மண்ணு, இத கொண்டு போய் எங்க ஊர்ல காட்டணும்.
மண்ணை எதுக்கே எடுத்துட்டு போற? கொட்டியா? அதான் மண்ணு மண்டை பூரா இருக்குல்ல, செடியை வச்சா மரம் ஆயிரும். ஆளுகளை பாரு, வந்து சேர்ந்தீங்களே. இது யாரு?
என் பையங்க
ஏன் வாயில விரல வச்சிருக்கான்?
விரலை எடுத்தா கெட்ட வார்த்தையா பேசுவான்.
வச்சுக்கிட்டே இருக்கட்டும், நல்ல குடும்பம் ஐயா. பாத்தீங்களா, இதுதான் பீரங்கி.
இவ்வளவு பெருசா இருக்கு
பெருசா இருக்கிறதுனாலதான் பீரங்கி, சின்னதா இருந்தா அதுக்கு பேரு துப்பாக்கியா.
இது கதையை பத்தி சொல்லுங்களேன்.
ரொம்ப அசிங்கமா இருக்கும். யாருமே பீரங்கி பத்தி சொல்ல மாட்டேங்கிறாங்க, நான் சொல்லி மாட்டிக்கவா? ஏற்கனவே பீரங்கி பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு. ஆனா மகாராஜா வச்சிருந்த இந்த பீரங்கிக்கு ஒரு பெரிய கதையே இருக்கு.
என்ன கதைங்க?
மகாராஜா மான்வேட்டைக்கு இமயமலைக்கு போகும்போது இந்த பீரங்கி தான் எடுத்துட்டு போனார்.
எம்ஐ மலையில ஏதுங்க மானு?
இந்த அறிவு மகாராஜாவுக்கு இருக்காதா? மகாராஜா போகும்போது ரெண்டு மானை கூட்டிட்டு போவாரியா, இமயமலையில கொண்டு போய் ஓட விட்டுவிட்டு அப்புறம் சுடுவாரு.
அறிவு குழந்தைகளா, ஓரளவுக்கு உங்களுக்கு பெங்களூரை சுத்தி காமிச்சிட்டேன். இனிமே காட்ட வேண்டியது Cubbon park, Lal park, Mysore park.
அது எங்கங்க இருக்கு?
உடுப்பி ஹோட்டல்ல. பேசாம வாங்கய்யா.
என்னடா இவனுக்கு ஏதோ சந்தேகங்க.
வாயை திறந்து கேள.
என்னடா?
யோ, அஞ்சு வரலையும் வாய்க்குள்ளே வையா, ரொம்ப அசிங்கமா பேசுவான் போல் இருக்க.
எப்படியோ ஒரு தைரியத்துல நானே ஒரு பொண்ணை பாத்துக்கிறேன்னு எங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டேன்.
சாபாஷ், யார கூட்டிட்டு போற?
யார கூட்டிட்டு போறேன்னா நீ இருக்கேங்கிற தைரியத்துல தான் நான் அவங்ககிட்ட அப்படி சொல்லியிருக்கேன். நீ தான் எனக்கு ஒரு பொண்ணை ஏற்பாடு பண்ணணும்.
கவலையே படாத, ஊருக்கெல்லாம் வழிகாட்டுறேன், உனக்கா வழிகாட்ட மாட்டேன்? ஆமா, உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்?
ஒண்ணு அழகா இருக்கணும், ரெண்டு புத்திசாலியா இருக்கணும், மூணு படிச்சிருக்கணும்.
ஆக நீ கேக்குறது ஒரு பொண்ணு இல்ல, மூணு பொண்ணு. புரியுது, மூணு சேர்ந்த மாதிரி ஒரு பொண்ணு எங்க கிடைக்கும்? ஆ கரெக்ட், ஜவுளிக்கிட்ட ராமசாமி பொண்ணை கட்டிக்கிறியா? ஓடி ஓடி சம்பாரிச்ச குடும்பம்.
தெரியும் தெரியும். அவங்க அக்கா பால்காரனோட ஓடிட்டா, தங்கச்சி தையக்காரன் கூட ஓடிட்டா, அவங்க அம்மா பக்கத்து வீட்டுக்காரனோட ஓடிட்டா.
அதான் அந்த போட்டோ கொடுத்த புரோக்கர் ஓடி போயிட்டானா? சரி அதை விடு, கமலான்னு ஒரு பொண்ணு இருக்கா, கல்யாணம் பண்ணிக்கிறியா?
பொண்ணை பத்தி சொல்லு.
சல்லடை போட்டு சலிச்சாலும் இப்படி ஒரு பொண்ணே கிடைக்காது.
அப்படியா? அவ வாழ்க்கை வரலாறு சொல்லு.
அந்த பொண்ணு நாலு வருஷமா பொறுத்து பொறுத்து பார்த்து தான் இந்த முடிவுக்கே வந்தா.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. நாலு வருஷமா ஒரு பொண்ணு கல்யாணத்துக்காக பொறுமையா இருக்கலாம். சொல்லு.
இல்ல, துபாய்க்கு போன அவ புருஷன் வருவான் வருவான்னு நாலு வருஷமா காத்துக்கிட்டே இருந்தா, அவ வர்ற மாதிரி இல்ல, அதனால இந்த முடிவுக்கு வந்துட்டான். அவ ரெடி, நீ ரெடியா?
என்னது, எனக்கு தர்மடி வாங்கி கொடுக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டியா? அதுவும் துபாய் அடி. இந்த பார், உன்னால பொண்ணு பார்த்து கொடுக்க முடிஞ்சா பாரு, இல்ல நானே செல்ஃபா.
ஏ செல்ஃப் கில்ஃப்னு அவசரப்பட்டாத, உனக்கு பொண்ணு பாக்குற விஷயம் எல்லாம் சரிப்பட்டு வராது. பேசாம லவ் பண்ணிடுறேன்.
லவ்வா?
முப்பதே நாள்ல லவ் பண்றது எப்படிங்கிற புஸ்தகம் நான் வச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆமா, பூவை கொடுத்து எப்படி லவ் பண்றது, புஸ்தகத்தை கொடுத்து எப்படி லவ் பண்றது, புடவையை கொடுத்து எப்படி லவ் பண்றது, இப்படி எல்லா விஷயமும் நான் வச்சிருக்கேன். அது மட்டும் இல்ல, லைலா மஜ்னு மண்ணில எப்படி புரண்டு லவ் பண்ணாங்கிற ஒட்டக ட்ராக்கு, அம்பியாவதி அமராவதி அலைஞ்சு லவ் பண்ண ஓலைச்சுவடி ட்ராக்கு, ரோமியோ ஜூலியட் கண்ணா பண்ணான்னு காதல் பண்ண காதல் கல்வெட்டுகள் அத்தனை என் வீட்டுல இருக்கு. நாளைக்கு காலையில ஒன்பது மணிக்கு என் வீட்டுக்கு வர்ற, அவ்வளவு உன்கிட்ட தர்றேன். அதே மாதிரி நீ லவ் பண்ற, உன் வாழ்க்கையில சந்தோஷம் வந்துருச்சு. Best of luck.
நாளை காலை ஒன்பது மணி. ஓகே.